ஸ்ரீ ஆக்னேய புராணந்தர்கதமான துலா காவிரி மகாத்மியம் இருபத்தி மூன்றாவது அத்தியாயம். அகஸ்தியர் ஹரிச்சந்திரனுக்கு காவேரியின் உற்பத்தியை உரைத்தல். பின்னர் ஹரிச்சந்திரன் அகஸ்தியேஸ்வரரை நோக்கி கூறினார், சுவாமி, தாங்கள் இதுவரையில் சொன்ன காவேரியின் பெருமையை கேட்க அது அற்புதமாயிருந்தது. அந்நதியின் உற்பத்தி எங்கே? அதற்கு காவேரி என்ற பெயர் எப்படி வந்தது? அந்நதி அகஸ்திய மாமுனிவராகிய தங்களுக்கு லோபமுத்ரை என்ற பெயர் பெற்று பத்னியாகினாள் என்பதை அறிகிறேன். அது எவ்வாறு நடந்தது? தட்சிண கங்கை என்ற பெயர் காவேரிக்கு உண்டு என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த நாமம் கிடைப்பதற்கு என்ன காரணம்? இது விஷயங்களை அடியேனுக்கு உரைத்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்க அகஸ்தியர் அகமகிழ்ந்து சொல்வாராயினார். கேளும் ராஜன், சுபத்ரா திருமணத்திற்கு பிறகு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் தர்மபுத்திரருக்கு துலாக்காவிரி மகத்துவத்தை உரைத்து துவாரகைக்கு சென்ற பின் தர்மரும் தௌமியர் என்னும் தபஸ்வியை அழைத்து காவேரியின் உற்பத்தி விஷயமாய் வினவின காலத்தில் தௌமியர் கூறினார், கேளும் தர்மபூபதி, முன்பு மிகுந்த விரக்தி அடைந்தவரும் யோகிஷ்டராயிருந்த கவேரன் என்ற ராஜரிஷியானவர் இமயமலை அடிவாரத்தில் பதினாறாயிரம் வருடம் வரையில் பிரம்மனை நோக்கி தவம் புரிந்தார். அந்த தவத்தின் பயனாய் பிரம்மதேவரும் தோன்றினார். என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு கவேர் என்ற என்ற ராஜரிஷி, சுவாமி, அடியேனுக்கு மோட்சமளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். இதனை கேட்ட நான்முகன், அரசனே, மோட்சம் அளிக்க சக்தி எனக்கு இல்லை. ஆகிலும் ஸ்ரீ ஹரியின் மாயையே எனக்கு கன்னிகையாய் இருக்கிறாள். அவளை உனக்கு புத்திரியாய் கொடுக்கிறேன். அவள் உனக்கு மோட்சமளிப்பாள் என்று கூறி அந்த விஷ்ணு மாயையை ஸ்மரிக்க அவள் சர்வாபரண பூஷணையாய் கன்னிகை வடிவத்துடன் எதிர் தோன்றினார். பிரம்மனும், பெண்ணே, இந்த கவேரனுக்கு பெண்ணாகி காவேரி என்ற பெயருடன் நதி ரூபமாய் பூலோகத்தில் பிரவேசித்து இந்த அரசனையும் மற்றும் உன் தீர்த்தத்தை ஸ்பர்சம் பெற்ற அனைத்து மானிடர்களையும் மோட்சமடைய செய்வாய் என்று கூறி அருளினார். கவேரனும் விஷ்ணுமாயை புத்திரியாக அடைந்தவுடன் அவளை நோக்கி கூறினார், பெண்ணே, நீயோ சாட்சாத் ஜெகதாம்பிகையான விஷ்ணுமாயை. யான் லௌகீக விஷயத்தில் விரக்தி அடைந்து மோட்சத்தை மட்டுமே விரும்புவோனாய் இருப்பதினால் எனக்கு மோட்சமளிக்க கடவை என்று அவரை பிரார்த்திக்க கவேர புத்திரியாகிய காவேரியும், ஓ அரசனே, சகல லோக பாவனையான யான் உமக்கு புத்திரியாய் விட்டேன். ஆகையால் மோட்சம் தங்கள் கையில் இருப்பதாய் நினைத்து கொள்ளுங்கள். இனி தாங்கள் விரும்பும் இடமெல்லாம் செல்லலாம், மோட்சம் தங்களை நாடி வரும் என்று கூற கவேரனும் தேசம் தேசமாய் அலி திரிந்து சுபலக்னத்திலே மோட்சமடைந்தார். காவேரியோ லோபமுத்திரை என்ற வடிவை அடைந்து தனது புண்ணிய ஜலத்திலேயே ஸ்நானம் செய்து ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி துதி செய்தார். மகாவிஷ்ணுவார் தோன்றி, பெண்ணே, என்ன வரம் வேண்டும் என்று கேட்க காவேரியும் கூறினார், சுவாமி, யான் பூலோகத்தில் நதிரூபமாய் செல்ல வேண்டும். எனது ஜலத்திலே ஸ்நானம் செய்பவர்கள் எப்படிப்பட்ட பாபங்கள் செய்தவர்களாய் இருப்பினும் அவர்களுடைய பாபங்களெல்லாம் நீங்கி அவர்கள் மோட்சம் அடைய வேண்டும், முக்தி அடைய வேண்டும். இப்பேற்பட்ட வரத்தை தாங்கள் அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். இதை கேட்ட பகவானானவர், காவேரி, நீ கேட்டபடியே வரமளித்தேன். தவிர மிக புனிதமான சக்கிய பர்வதத்தின் அருகில் நான் நெல்லிமரமாய் அவதரிக்கிறேன். அந்நேரத்திலே பிரம்மதேவர் விரஜாநதியை தனது சங்கிலே சுத்தமாய் தாங்கி வருவார். சுபலக்னத்திலே எனது பாதத்திலே அபிஷேகம் செய்வார். அப்பொழுது அந்த பாத சுவடின் பிரகாரம் அந்த ஜலத்தினின்று நீ தட்சிணகங்கை என்ற பெயருடன் நதி ரூபமாய் அவதரிப்பாய்.
அனைவரையும் பரிசுத்தம் செய்வாய். தவிர நீ சகல புண்ணிய நதிகளிலும் சிறந்தவளாக கடவை. யான் தத்தாத்ரேயன் என்ற நாமத்துடன் உனது சிரஸ்தானத்தில் கொண்டிருப்போன். மேலும் கங்கையானவள் என் பாதத்தினின்றும் உண்டானமையால் நதிகளில் சிறந்தவளாகின்றாள். நான் ஸ்ரீ ரங்கநாதனாக வந்து உன் மடியில் சயனித்துக் கொள்ளப் போகிறேன். ஆகையால் நீ கங்கையை விட சிறந்தவளாவாய். சக்கியாமலக தீர்த்தத்தின் மகிமை மற்ற எந்த புண்ணிய நதிக்கும் உண்டாக மாட்டாது. உனது தீர்த்தத்திற்கு சங்கம் என்றும் சத்யாமலகம் என்றும் இரண்டு நாமங்கள் உண்டாகின்றன. இவ்விடத்தில் அகஸ்தியரானவர் தவம் செய்யும் உன்னை தமது கமண்டலத்தில் எடுத்துக்கொண்டு இங்கிருந்து சக்கியமலைக்கு கொண்டு போவார். நீ லோபமுத்திரை என்ற பெயருடன் அவருக்கு மனைவியாக கடவை என்று சொல்லி மறைந்தார். இப்பேற்பட்ட வார்த்தைகளை கேட்டும் பிரம்மதேவர் அம்மலையிலேயே நித்திய பிரம்மச்சாரியாய் மோட்சத்தை கருதி தவம் புரிந்து கொண்டிருந்த அகஸ்திய மாமுனிவருக்கு காட்சியளித்தார். அகஸ்தியரே, நீர் இங்கு தவம் செய்து கொண்டிருக்கும் லோபமுத்திரை என்ற காவேரியை திருமணம் புரிந்து ஜலரூபமாய் காவேரியை உமது கமண்டலத்தில் எடுத்துக்கொண்டு சூரிய சந்திரர்களுடைய மார்க்கத்தை தகைத்து கொண்டும் ஆகாயமட்டும் அளாவி இருக்கின்ற விந்தியகிரியின் கர்வத்தை அடக்கி சக்கியமலைக்கு செல்வாய். அங்கே இந்த காவேரியை சுபலக்னத்திலே நதியாக பிரவாகிக்கும்படி செய்தும் பின்னர் அங்கிருந்து மலையகிரிக்கு செல்ல கடவீர் என்று கட்டளையிட்டார். அகஸ்திய மாமுனிவரும் பிரம்மாவின் வாக்கின்படியே அங்கிருந்து புறப்பட்டார். இமயமலையின் வடசாரலில் தவம் செய்து கொண்டிருந்த காவேரியை கண்டார். ஓ ஜெகதாம்பிகையான காவேரியே, உனது மனோ அபிப்பிராயத்தை அறிந்தேன் என்று கூற காவேரியும் தவத்திலிருந்து வெளிவந்து கண்களை திறந்து பார்க்க தன் முன்னிலையில் அகஸ்திய மாமுனிவரை இருப்பதைக் கண்டு வெகு பரபரப்புடன் எழுந்து அவருக்கு அர்க்கிய பாத்தியம் முதலிய உபசாரங்களை செய்தாள். ஆக்னேய புராணத்தில் துலா காவிரி மகத்துவத்தில் இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் நிறைவேறிற்று. ஹரிவோம் தத்சத்.